பிரபல தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனை இன்று தெலுங்கானா போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்குக்கு pushpa two திரைப்படத்தின் சிறப்பு காட்சிக்காக அல்லு அர்ஜுன் மற்றும் படக்குழுவினர் வந்திருந்தார்கள். அப்போது அங்கு பெரும் கூட்ட நெரிசல் ஏற்படவே அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அல்லு அர்ஜுனின் பெண் ரசிகை ரேவதி என்ற பெண் உயிரிழந்தார். இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்கவே நடிகர் அல்லு அர்ஜுன் மீது ஹைதராபாத் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். தன் மீதான வழக்கு பதிவை நீக்க கோரி நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்திருந்த அல்லு அர்ஜுன் இதற்கிடையில் உயிரிழந்த பெண் ரசிகை ரேவதியின் குடும்பத்தினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும் என அறிவித்திருந்தார். இருந்தாலும் எந்தவித முன் அனுமதியும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் அங்கு வந்ததாகவும் அதனால் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பெண் ரசிகை உயிரிழந்ததாகவும் அதன் காரணமாகவே இன்று அல்லு அர்ஜுன் ஹைதராபாத் சிக்கடப்பள்ளி போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. புனித் ராஜ்குமார் ஒரு நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்த இவருக்காக கர்நாடகாவில் உள்ள ஒட்டுமொத்த பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவித்தது கர்நாடக அரசு. மேலும் அவரது உடலுக்கு அரசு மரியாதையுடன் கூடிய நல்லடக்கமும் செய்தது. அவரின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒன்று கூடினார்கள். ஒட்டுமொத்த திரையுலகமும் அவருக்காக கண்ணீர் வடித்தது. ஏன் அவரது பல ரசிகர்கள் உயிரை மாய்த்து கொண்டார்கள். அப்படி புனித் ராஜ்குமார் கர்நாடகாவுக்கு என்ன செய்து விட்டார்? முப்பத்தி இரண்டு படங்களில் கதாநாயகனாக நடித்து அனைத்து படங்களையும் சூப்பர் ஹிட் ஆக்கியதால் இவருக்கு இவ்வளவு ரசிகர் கூட்டமா என்றால் அதுதான் கிடையாது. புனித் ராஜ்குமார் கர்நாடகாவில் நாற்பத்தி ஐந்து இலவச பள்ளிகளை நடத்தி வந்தார். மேலும் இருபத்தி ஆறு அனாதை இல்லங்களையும் பதினாறு முதியோர் இல்லங்களையும் நடத்தி பல ஏழைகளுக்கு தன்னால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டே இருந்தார். அவர் இறந்த பிறகு கூட தனது இரண்டு கண்களையும் தானமாக கொடுத்து விட்டு தான் இறந்து போனார். அப்பேற்பட்ட உயர்ந்த மனிதனுக்காகத்தான் அத்தனை கோடி மக்களும் கண்ணீர் சிந்தி தங்களது இரங்கல்களை தெரிவித்திருந்தார்கள். சுமார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அழகான நடிகையா இருக்கிற நஸ்ரியா எதுக்கு வழுக்க தலையோட இருக்க ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லி பலரும் ஃபகத் ஃபாசில கிண்டல் பண்ணாங்க. ஆனா அப்ப யாருக்கும் தெரியாது வருங்காலத்துல ஃபகத் ஃபாசில் இந்தியாவே கொண்டாடப்படுற ஒரு நடிகரா உருவாக போறாருன்னு. ஃபகத் ஃபாசிலுடைய அப்பா ஃபாசில் கேரளாவுல மிகப்பெரிய இயக்குனர். தமிழ்ல என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு வருஷம் பதினாறு, விஜய் வைத்து காதலுக்கு மரியாதை, கண்ணுக்குள் நிலவு என பல வெற்றி திரைப்படங்களை இயக்கிய ஒரு மாபெரும் இயக்குனர். ஆனால் அவருடைய மகன் ஃபகத்தை அறிமுகப்படுத்திய கையேதும் தூரத் எனும் திரைப்படம் மிகப்பெரிய தோல்வி திரைப்படமா அமைந்தது. அதனால அமெரிக்காக்கு படிக்க போன ஃபகத் ஏழு வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாரு. கேரளா கஃபே என்னும் திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி பின்னாட்கள்ல இந்தியாவுல மிகப்பெரிய நடிகர் எனும் அந்தஸ்துக்கு உயர்ந்தார் ஃபகத் ஃபாசில். ஃபாசிலுடைய பையன்தான் ஃபகத் என்னும் நிலையை தாண்டி ஃபகத்தினுடைய அப்பா தான் ஃபாசில் எனும் உயரத்தை தொட்டு இன்னைக்கு தன்னுடைய மனைவி நஸ்ரியாவுக்கு பட வாய்ப்புகள் இல்லாட்டினாலும் இந்திய சினிமால மிகப்பெரிய உயரத்தை தொட்டிருக்காரு ஃபகத் ஃபாசில்.
நடிகை மாளவிகா அவினாஷ் பாலச்சந்தர் இயக்கிய அன்னி நாடகத்தின் மூலம் அறிமுகமாகி பின் நாட்களில் ராஜ ராஜேஸ்வரி, செல்லமே போன்ற தொடர்களின் மூலமாக தமிழ் ரசிகர்களிடையே மிகவும் பரிச்சயமானார். பிறகு வெள்ளித்திரையில் ஒரு நடிகையாக உயர்ந்தவர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான விஜய், அஜித், சூர்யா, மாதவன் போன்ற அனைத்து நடிகர்களுக்கும் அக்கா, அண்ணி போன்ற கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானார். இவர் பிரபல கன்னட வில்லன் நடிகர் அவினாஷை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் பதினைந்து வருட வயது வித்தியாசம் இருந்தாலும் மகிழ்ச்சியாகவே குடும்பம் நடத்தி வந்தார்கள். மேலும் இந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கிறது. சில வருடங்கள் கழித்தே தெரிந்திருக்கிறது அந்த குழந்தைக்கு சரியான மூளை வளர்ச்சி இல்லை என்று. அதற்காக அவர்கள் காட்டாத மருத்துவர்கள் இல்லை, போகாத கோயில்கள் இல்லை. இருந்தாலும் அந்த குழந்தையின் நோய் மட்டும் சரியாகவே இல்லையாம். எங்களால் இந்த உலகிற்கு அறிமுகமான ஒரு உயிர் எந்த தவறும் செய்யாமல் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறதே என எண்ணி இருவரும் மனவேதனையில் வாழ்ந்து வருவதாக சமீபத்திய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார் நடிகை மாளவிகா அவினாஷ்.